உதயநிதி ஸ்டாலின் பேசும்போது கூச்ச நாச்சமே இல்லாம கொஞ்சம் கூட அவருக்கு வந்து ஒரு வெக்கமே இல்லாம பேசுறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஸ்டாலினும் சரி, உதயநிதி ஸ்டாலின் சரி, கருணாநிதியும் சரி, ஒட்டு மொத்தமா சம்ஸ்கிருத பெயரையே இவங்க பயன்படுத்துவாங்க. கருணாநிதியோட ஏற்ப தட்சிணாமூர்த்தி, தட்சிணாமூர்த்தி கருணாநிதி ஆகும் போது அது தமிழ் பெயரா? கருணாநிதிங்கிறதே சமஸ்கிருத விஷயம் அப்படி பேசுறான்னா விடயம் அப்படின்னு தான் பேசுவான். ஏறிக்கு போட்டியாவே நடந்து பாருங்க இவனுங்க. இவனுங்க வாயால மட்டும்தான் சாப்பிடுறானான்னு நம்மளுக்கு தெரியாது. விஷயத்தை விடயம் சொல்றவன் ஸ்டாலின் சுடாலின்னு சொல்ல ஏன் சொல்ல மாட்டான்? திராவிடம்ங்கிறது சமஸ்கிருத பெயர். ஆனா திராவிடம்ங்கிற ஒரு இனம் இல்ல, திராவிடம்ங்கிற நிலப்பரப்பு இருக்கு, அதை புரிஞ்சுக்க மாட்டான். இந்துக்களை கேவலமா இந்து தெய்வங்களை ஆபாசமா விமர்சிக்கிறார்கள் நின்னுகிட்டு காவி காவி சட்டையும் காவி காவி வெட்டியும் சபரிமலை மாலை போய் நிக்கிறவருங்க அவரு. தமிழகத்திலேயுங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுலயே ஒரு எல்ஏ, அதுவும் இந்து முன்னணியின் ஆதரவு பெற்ற பாலச்சந்திரன்கிறவர் சிங்கம் சிந்துல கன்னியாகுமரி ஜில்லால இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாருங்க. இளம் சிங்கம் அண்ணாமலை வருகைக்கு ஒரு புத்துணர்வு கண்டு, ஒரு எழுச்சியை கண்டு, ஒரு ஜல்லிக்கட்டு காலை ஒன்று தீ பாய்கின்றது.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜக நிர்வாகி திரு Omampuliyur Jayaraman அவர்கள். வணக்கம் ஜி. துணை முதல்வர் உதயநிதி சொல்கிறார், குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து தமிழ் பேர் வைங்க அப்படின்னு சொல்லி ஒரு வேண்டுகோளா வைத்திருக்கிறார். நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க? குழந்தைகளுக்கு தமிழ் பேர் வைக்கணும்னு சொல்லி உதயநிதி ஸ்டாலின் சொன்னதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது உதயநிதி ஸ்டாலின் பேசும்போது கூச்ச நாச்சமே இல்லாம கொஞ்சம் கூட அவருக்கு வந்து ஒரு வெக்கமே இல்லாம பேசுறாருன்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் குறிப்பா சொல்ல போனா அவர் உதயநிதி ஸ்டாலின் வச்சிருக்கிற கம்பெனி பேர் என்ன? Red Giant. அவர் பேர் என்ன? உதயநிதி ஸ்டாலின். இவங்க நீங்க பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும், இந்த உதயநிதி ஸ்டாலினும் சரி, உதயநிதி ஸ்டாலின் சரி, கருணாநிதியும் சரி, ஒட்டு மொத்தமா சம்ஸ்கிருத பெயரையே இவங்க பயன்படுத்துவாங்க. கருணாநிதியோட ஏற்ப தட்சிணாமூர்த்தி, அது தட்சிணாமூர்த்தி கருணாநிதி ஆகும் போது அது தமிழ் பெயரா? கருணாநிதிங்கிறதே சமஸ்கிருத பெயர், திராவிடம்ங்கிறது சமஸ்கிருத பெயர் பெயர் ஸ்டாலின்ங்கிறது அந்த எந்த தமிழ் சொல்லுமே உங்களுக்கு புள்ளி எழுத்துல ஆரம்பிக்காது. ஆனா இவர் பாருங்க, இஸ் நீங்க வந்து கணேசன் தான் இருக்குமே தவிர கணேசன் இக்கு புள்ளி வச்சு ஆரம்பிக்காது. நீங்க ஆனா ஸ்டாலினுக்கு மட்டும் இஸ் ஆரம்பிக்கும். ஆனா அவ வந்து நல்லா கவனிச்சு பாருங்க, ஆஹ் விஷயம் அப்படி பேசுறான்னா விடயம் அப்படின்னு தான் பேசுவான். ஏறிக்கு போட்டியாவே நடந்து பாருங்க இவனுங்க. இவனுங்க வாயால மட்டும்தான் சாப்பிடுறானான்னு நம்மளுக்கு தெரியாது. இவனுங்க இந்த விஷயத்தை விடயம் சொல்றவன் ஸ்டாலின் சுடாலின்னு சொல்ல ஏன் சொல்ல மாட்டான்? அப்ப உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரே யாட்சிக்கு தான் இருக்கணும். அப்போ உடனே இது இவர்கள் பார்ப்பனன் ஆரியம் அப்படின்னு பேசுறீங்க.
தயாநிதி தயாநிதிங்கிறது என்ன பேரு? உதயநிதிங்கிறது என்ன பேரு? நீங்க உங்க பேர் எல்லாத்தையும் வடமொழியில வச்சுப்பீங்க, சமஸ்கிருதத்துல வைங்க, வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க நீங்க நடத்துற வியாபாரம் ரெட் ஜெயண்ட், அதுக்கு வந்து சிவப்பு ஜாம்பவான், ஜாம்பவான்ங்கிறது கூட அதுவும் இதுதான். அதுக்கு கரெக்டான தமிழ் பேரை பார்த்து நீங்க அதை வைக்க வேண்டியதானே. அவர் அண்ணா துரை தயாநிதி கிளவுட் நைன், அதுக்கு வந்து மேகட்டம் ஒன்பது அப்படின்னு வைக்கல. ஏன் வைக்கல? சன்ஷைன் பள்ளி அவங்க சகோதரி நடத்துறாங்கல்ல, அந்த பள்ளிக்கூடத்துக்கு பேரை வந்து சூரிய வெளிச்சம் அப்படி வைக்கலாம், ஏன் வைக்கல? அது இதெல்லாம் பாரு ஊருக்கு வழி. இது வந்து இது நீங்க பட்டுக்கோட்டை வழி கேட்டீங்கன்னா கொட்டப்பாக்க வேலை வேலை சொல்லுவானுங்க இவனுங்க. அந்த ஜென்மங்கள் இவங்க. இவங்க எல்லா விதியும் என்னன்னு கவனிங்க. எல்லா திராவிட மாடல் அப்படின்னு கேட்டா அனைவருக்குமானது, ஏற்றத்தாழ்வு இல்லாதது அப்படின்னு இந்த பக்கம் சொல்லிக்கிட்ட, இந்த பக்கம் வந்து நான் வந்து தலித் மக்களுக்கு, பட்டியல் மக்களுக்கு நாங்க போட்டிச்ச நீதிபதி அப்படிம்பாங்க அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டுவாங்க. அப்புறம் ஏன்டா வேங்க மலங்கலந்தான் குடி தண்ணியில, அதுவும் பட்டியலின மக்கள் இருக்கிற இடத்துல அவன் கொண்டு மனித மலத்தை கொண்டு போய் கலந்தா அவனை பிடிச்சி யாரா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஏய் பாஜக பி டீமே, பார்ப்பன அடிமையே, ஆர் எஸ் எஸ் கைக்கூலியே அப்படிமா. அதுக்கான டைரக்டான பதிலே இருக்காது. சரிடா, திராவிட மாடல்னா என்ன, அனைவருக்கும் சமம் தானடா, அப்புறம் ஏன்டா இந்து மதத்தை ஏசுற, அப்புறம் ஏன்டா நீ பாப்பன்னு ஒரு ஜாதியை திட்ட அப்படின்னு கேளுங்களேன். உடனே அதுக்கு வந்து ரெண்டாயிரம் வருஷம் முன்னாடி அவங்க வந்து என்ன தெரியுமா, நாங்க ஏற்றத்தாழ்வுல புகுத்திட்டாங்க. எப்படா புகுத்தினா ரெண்டாயிரம் வருஷம் முன்னாடி புகுத்திட்டான். இது நீங்க ஏதாவது கொஞ்சமாவது நம்ப முடியாத பேசுறாங்களா? ரியலிஸ்டா இருக்கா? திராவிடம்ங்கிறதும் சமஸ்கிருத பெயர். ஆனா திராவிடம்ங்கிற ஒரு இனம் இல்ல, திராவிடம்ங்கிற நிலப்பரப்பு இருக்கு. அதை புரிஞ்சுக்க மாட்டாங்க. இவன் அதுலயும் குறுக்கு சால் விடுவான். நீங்க அப்ப உங்க மொழி என்னடா நீங்க கேளுங்க. நான் மொழி வழி பிரி இன வழி கூடுவோம் அப்படின்னு அடுத்த உருட்ட உருட்டுவான். சரிடா, மொழி வழி பிரிஞ்சிருக்கீங்களே, இன வழியில உனக்கு மலையாளியோ தெலுங்குக்காரனோ கன்னடக்காரனோ உன் கூட வரானடா, துளு பேசுற உன் கூட வரானடா கேளுங்க. அவங்க இங்கேயே இருந்துட்டு என்ன பண்ணுவான், ஆஹ் மலையாளி சொல்லி எம்ஜிஆர் ஏத்துன கும்பல். அந்த மாதிரி இவங்க தொடர்ந்து ஏதாவது ஒண்ணு ஏட்டிக்கு போட்டியாவே பேசிட்டு அந்த ஒரு அதோட அந்த உருட்டோட இப்போதைய சமீபத்திய உருடா உதயநிதி ஸ்டாலின் தமிழ் தமிழ்ல பேர் வைக்கணும்னு சொன்னது. அது வந்து அவர் கொடூர ஜோக், ஒரு கொடூர நகைச்சுவை தான் உதயநிதி ஸ்டாலின் சொன்னது. சொல்லுக்கு செயலுக்கு சம்பந்தம் இல்லாதவங்க, வாய் வியாபாரிகள், தமிழை வை பிழைப்பு நடத்துபவர்கள் என்பதை மீண்டும் மீண்டும் திமுக வலியுறுத்தி கொண்டிருக்கின்றது. திமுகவின் செயல்பாடுகள் குவித்துக் கொண்டிருப்பதன் வெளிப்பாடுதான் உதயநிதி ஸ்டாலின் வந்து எல்லாரும் தமிழ்ல பேருங்க அப்படின்னு சொன்னது.
திமுக அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் வந்து சொல்கிறார், குளத்துல கூட தாமரை மலரக்கூடாது அப்படின்னு சொல்லி கிண்டல் செய்யும் விதமாக பேசியிருந்தார். இதற்கு உங்களுடைய பதில் என்ன?
நீங்க சொல்றது இந்த அல்லேலுயா பாபு தான் சொல்றீங்க.
பாபு அவரு தானே சொல்றீங்க, அந்த அலியலி பாபு அவர் இருப்பாங்க. அவருக்கு அந்த இடத்துல கூலிக்கு பிழைக்க போயிருக்காருங்க. அவரு அவர் வந்து அவர் பிழைக்க போன இடங்க, அதனால முதலாளிக்காக அது பேசுறாருங்க. அவரு அவரு ஒரு ஆன்மீகவாதி, மாசம் மாசம் சமளிக்க போறவரு, கடவுள் நம்பிக்கை உள்ளவரு. அங்க போய் நின்னுகிட்டு இந்து மதத்தை பழிச்சு பிற இடத்துல நின்னுகிட்டு இந்துக்களை கேவலமா இந்து தெய்வங்களை ஆபாசமா விமர்சிக்கிறார்கள் நின்னுகிட்டு காவி காவி சட்டையும் காவி காவி வெட்டியும் சபரிமலை மாலை போய் நிக்கிறவருங்க அவரு. அவருக்கு பிழைப்பு வாங்காது அவரு. அதுல நான் இன்னொன்னு சொல்றேன், இந்த மாதிரி ஆயிரம் விமர்சனங்களை பார்த்துருக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது பிஜேபி ஏப்ரல் ஆறு மும்பையில ஆரம்பிச்சுங்க பாரதிய ஜனதா கட்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு தேர்தல் முதல் தேர்தலை சந்திக்கும் போது வாஜ்பாய் அத்வானி போன்ற மாபெரும் தலைவரை தோல்வியை தழுவினார்கள். ரெண்டே ரெண்டு சீட்ல இருந்தோம். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல எண்பத்தி ஆறுக்கு வந்தோம். அதுக்கப்புறம் நீங்க கட்சி ஆரம்பிச்சு பதினெட்டு பதினாறு வருஷத்துல நாம வந்து ஆளுங்கட்சியாவும் வந்தோம், மத்தியில ஆளுங்கட்சியாவும் வந்தோம். அதுக்கப்புறம் நீங்க தொடர்ந்து மூணு முறை இப்ப மரியாதைக்குரிய மோடி அவர்களுடைய ஆட்சி இருக்கு. இதே மாதிரி பல ஊர்ல சொன்னாங்க, கேரளால அதோட இல்ல தமிழ்நாட்டுல இன்னும் கேவலமாலாம் சொன்னாங்க, குளத்துலதான் மலராதுன்னு நம்ம அல்லியா பாபு சொன்னாரு, மயில கூட மலராது அப்படின்னு பிற திமுக காரங்க எல்லாம் இருக்காங்க. அது கேரளாக்கும் இப்படி சொன்னாங்க, ஆந்திராக்கும் இப்படி சொன்னாங்க. ஆந்திரால ரெண்டு மந்திரி இருக்காங்க. தெலுங்கானால கிட்டத்தட்ட நம்ம எம்எல்ஏக்களே ஒரு ஏழு எட்டு எம்எல்ஏக்கள் இருக்காங்க, எம்பிக்கள் இருக்காங்க, தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கள் இருக்காங்க. ஒருங்கிணைந்த ஆறான்னு நீங்க பார்க்கும்போது அங்கேயும் பிஜேபி வலுவா வளர்ந்துட்டு வருது. கேரளால நம்ம சுரேஷ் கோபி ஜெயிச்சு மத்திய அமைச்சராகவும் ஆயிருக்காரு. அந்த அளவுக்கு கேரளா வந்து மக்களின் ஆதரவு நீங்க பார்க்கும்போது சர்ச்சோட ஆதரவும் கிறிஸ்துவ பாதிரிமார்களும் பிஜேபிய பல்வேறு இஷ்யூஸ்ல ஆதரிச்சு பேசுறாங்க. தமிழகத்திலேயுங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுலயே ஒரு எம்எல்ஏ, அதுவும் இந்து முன்னணியின் ஆதரவு பெற்ற பாலச்சந்திரன்கிறவர் சிங்கம் சிந்துல கன்னியாகுமரி ஜில்லால இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாருங்க. அதனால பத்மநாபபுரத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல பிஜேபி எம்எல்ஏ, பிஜேபி ஆதரவு பெற்ற எம்எல்ஏ அண்ணன் எம் ஆர் காந்தி இப்ப நாலு சட்டமன்ற உறுப்பினரா இருக்காரு. வெறும் முன்னூறு ஓட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல தன்னுடைய வெற்றியை தவற விட்டவர். அதனால பிஜேபி ஒண்ணு இங்க வளராம இல்ல. பாராளுமன்ற தேர்தலிலேயே சென்னை மாநகராட்சியில் இருக்கக்கூடிய இருநூறு வார்டுல பெரும்பாலான வார்டுல பிஜேபி வந்து அதிமுகவை பின்னுக்கு இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்கு. ஒரு சில வார்டுல திமுக பின்னடைவை சந்திச்சு பிஜேபி முதலிடத்துக்கு வந்திருக்கு. அது தமிழகம் முழுக்கங்க பிஜேபி எல்லா இடத்துலையும் சீரான வளர்ச்சி இருந்தது. இளம் சிங்கம் அண்ணாமலை வருகைக்கு ஒரு புத்துணர்வு கண்டு, ஒரு எழுச்சியை கண்டு, ஒரு ஜல்லிக்கட்டு காளை போன்று தீ பாய்கின்றது. அதனால அவர் ஏதோ வந்து பிரஸ்ஸுக்காக மீடியாக்காக அவர் பேசுறாரு, அவரு பழிக்காக பேசுறாரு. கண்டிப்பா பிஜேபி அதனுடைய செயல்பாடுகள் அதற்கான பதில அவர் பார்க்கலாம்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.